ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். சனிக்கிழமை காலையில வந்திருக்கிறோம். இந்த வாரம் முழுவதும் நம்மை காத்து கொண்ட தேவனுக்கு நன்றியை செலுத்துவோமாக. ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நாளை தினத்திலே ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு போக வேண்டும். எல்லாம் ஆயத்தமாகி விட்டீர்களா? இப்பொழுதிருந்தே ஜெபித்து ஆயத்தமாக வேண்டும். அது சம்பந்தப்பட்டதான ஒரு வசனத்தை தான் இன்றைக்கு உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதம் நூற்றி இருபத்தி இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்னபோது மகிழ்ச்சியாயிருந்தேன். ஆலயத்துக்கு போவோம் அப்படின்னு கூப்பிட்ட உடனே அவ்வளவு சந்தோஷமா இருந்தேன். வாலிப தம்பி, வாலிப பிள்ளைகளே, சகோதரனே, சகோதரியே, உங்க வீட்டில் அப்பா அம்மா அல்லது உடன் பிறந்தவர்கள் நாளைக்கு ஆலயத்துக்கு போகணும்னு சொன்னா, ஐயோ ஞாயிற்றுக்கிழமை வந்துருச்சா, சர்ச்சுக்கு போகணுமா, இன்னைக்கு ஒரு நாள் தான் நல்லா தூங்கலான்னு பார்த்தேன், இன்னைக்கு ஒரு நாள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகலான்னு பார்த்தேன், அப்படி யோசிக்கிறீங்களா? ஆனால் தாவீது தேவனுடைய ஆலயத்து மேல் அவனுக்கு இருந்த வாஞ்சையினாலே தேவாலயத்துக்கு போறத ஒரு பாக்கியமா நினைத்தான். தேவனுடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்னபோது மனமகிழ்ச்சியா இருந்தேன் என்று சொல்லுகிறான். அப்படி என்ன தேவனுடைய ஆலயத்தில் இருக்கிறது? தேவனுடைய ஆலயத்தில் இருப்பதெல்லாம் தேவனுடைய மகிமையும் தேவனுடைய பிரசன்னமும். வாரம் முழுவதும் உலகத்தில் நாம் செய்கிற வேலையின் அடிப்படையில பல இடங்களுக்கு போகிறோம், வருகிறோம். நாம் கண்களால் காண்பதெல்லாம் இந்த உலகத்துக்குரிய காரியங்கள். சில இடத்துல நம்மை வேதனைப்படுத்தக்கூடிய சம்பவங்கள் நடக்கிறது, மனம் அடிவாக்கக்கூடிய சம்பவங்கள் நடக்கிறது. ஆனால் வாரம் முழுவதும் வேலை செய்துவிட்டு ஒரு நாள் தேவனுடைய ஆலயத்தில் போய் அமர்ந்து அவரை துதித்து ஆராதிப்பது எவ்வளவு பெரிய மேன்மை என்கிற உணர்வு இருக்கிறவர்களுக்கு இந்த வசனம் சந்தோஷமா இருக்கும். தேவனுடைய ஆலயத்தில் போய் தேவ பிரசன்னத்தில் நான் இருக்க வேண்டும். வேலை செய்யறவங்க எல்லாம் முறுமுறுக்கிறவங்க, சண்டை போடுறவங்க, போட்டு கொடுக்குறவங்க, காலை வாடுறவங்க, கோல் சொல்றவங்க, இப்படி எல்லாம் இருப்பாங்க. அந்த அட்மாஸ்பியர்ல தான் நீங்க வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க. மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கும், வேதனையா இருக்கும். வீட்லையும் பல பிரச்சனைகள், தேவைகள், பல மன போராட்டங்கள் இருக்கும். ஆனா தேவனுடைய ஆலயத்துக்கு வரும்போது நீங்க தேவனை மட்டும் பார்க்க வர்றீங்க. ஃப்ரெண்ட்ஸை பார்க்க வர்றதுக்காக சர்ச்சுக்கு வரக்கூடாது. சர்ச்சுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸை பார்க்கலாம், ஃப்ரெண்ட்ஸை பார்க்கறதுக்காகவே சர்ச்சுக்கு வரக்கூடாது. சிலர் வந்து ஆள் பிடிக்கிறதுக்காகவே சர்ச்சுக்கு வருவாங்க. இந்த பிடிச்ச இந்த சர்ச்சில் நல்ல பிள்ளைங்க இருக்காங்க, நல்ல பையங்க இருக்காங்க, லவ் பண்ணலான்ட்டு. அது பயங்கரமான தவறு. நான் ஆலயத்துக்கு வருவதற்கு காரணம் என் தேவனுடைய பிரசன்னத்தை அனுபவிப்பதற்காக, என் தேவனுடைய மகிமையை பார்ப்பதற்காக. உங்களுக்காக இந்த சங்கீதத்தை நான் வாசிக்கிறேன். இருபத்தி ஏழாம் சங்கீதம் நான்காம் வசனம்.
கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன். நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன். போவோன்னு கூப்பிட்ட உடனே சந்தோஷப்படுறவன் அங்கே தங்கணும்னு ஆசைப்படுறான். என்ன தெரியுமா? அவருடைய ஆலயத்தை ஆராய்ச்சி பண்ணு. இவ்வளவு பெரிய மகிமை, இவ்வளவு தேவ பிரசன்னம். ஒரு நாள் அவன் ஆராய்ச்சி பண்ணும் பொழுது அவன் கண்டுபிடித்த ஒரு காரியத்தை தான் எண்பத்தி நான்காம் சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம். முதலாம் வசனம், சேனைகளின் கர்த்தாவே உமது வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள். நான்காம் வசனம், உம்முடைய வீட்டிலே வாசமாயிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் எப்பொழுதும் உம்மை துதித்து கொண்டே இருப்பார்கள். பாருங்க, தேவனுடைய வாசஸ்தலம் எவ்வளவு இன்பமானது, எவ்வளவு இன்பமானது. ஏன்னா அங்க போனா துதிச்சுக்கிட்டே இருக்கலாம், துதிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஆம் தெய்வ பிள்ளைகளே, ஆலயத்தை குறிச்ச ஒரு சரியான ஒரு அறிவு நமக்கு இருக்கணும். வந்து போகிற ஒரு கட்டடமா நினைக்கக்கூடாது. நம்ம பாஸ்டர், நம்ம சிஸ்டர், நம்ம பிள்ளைங்க கீபோர்டு வாசிக்கிறாங்க, இதை பார்க்கறதுக்காக வரக்கூடாது. இதுக்கு அப்பாற்பட்டு கண்களால் காணாத தேவன் அங்கே இருக்கிறார். தேவ மகிமை அங்கே இருக்கிறது, தேவ பிரசன்னம் அங்கே இருக்கிறது. நான் போய் கர்த்தரை மனதார துதிக்க போறேன், பாடி ஆராதிக்க போறேன். அவருடைய ஆலயத்துக்குள்ள வரும்போதே எப்படி வரணுங்கிறத சங்கீத நூறுல சொல்லப்பட்டிருக்கிறது வாசிக்கிறேன். மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடு அவர் சந்நிதி முன் வாருங்கள் என்று இரண்டாம் வசனத்திலும், அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரியுங்கள். உள்ள நுழையும் போதே துதிக்கணும். உள்ள வந்து உட்காந்துட்டு பேக்கை வச்சுட்டு அந்த சேரெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டு முகத்தை தொடச்சிட்டு கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு அப்புறம் ஏதோ ஒரு ப்ரோக்ராமுக்கு ரெடி ஆகிற மாதிரி, ஒரு ஷூட்டிங்க்கு ரெடி ஆகிற மாதிரி இல்லை. உள்ள நுழையும் போதே தோத்திரம் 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 ஆண்டவரே கர்த்தாவே உங்களை ஆராதிக்க அந்த ஆவலோடு வெளியே வட வரும்பொழுது, வாகனத்தை நிறுத்திட்டு வரும்பொழுதே, உள்ள வாசல்ல பிரவேசிக்கும் பொழுதே துதியோடு பிரகாரங்களில் புகழ்ச்சியோடு நுழையுங்கள். ஆம் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆலயத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி இப்படிப்பட்ட எண்ணம் நமக்கு இருக்கணும். ஐயோ, நான் ஆண்டவருடைய ஆலயத்துக்கு எப்போ போவேன், அங்க உள்ளவை எப்படி துதிப்பேன், அவருடைய நாமத்தை நான் இன்னும் உயர்த்த வேண்டும், அவருடைய மகிமையை பார்க்கணும், அவருடைய பிரசன்னத்தை உணரணும். இப்படிப்பட்ட அனுபவத்தோடு வருவதற்கு இன்றைக்கு ஆயத்தப்பட்டு ஜெபம் பண்ணுங்கள். நாளை தினத்துல ஆண்டவர் உங்களை மகிமையால் நிரப்புவார். நாளை தின ஆராதனையில ஒரு பெரிய மகிமை உங்களை மூடுவதை பார்ப்பீர்கள். ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, ஆலயத்துக்கு வரும்போது எங்களுக்கு இருக்க வேண்டிய மன நிலைமையை பற்றி இன்றைக்கு பேசினேன். ஏதோ ரெகுலரா நாங்க போயிட்டு வர்ற இடம், ஒரு அட்டன் பண்ணிட்டு வர்றோங்கிற உணர்வோடு வராம, தேவனை பார்க்க போகிறேன், தேவ பிரசன்னத்தை உணரப் போகிறேன், தேவனுடைய மகிமையை பார்க்க போகிறேன் என்கிற அந்த உணர்வோடு வரும்படி உம்முடைய வாசல்களில் துதியோடும் உம்முடைய பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் நுழைய ஆனந்த சத்தத்தோடு அவருடைய சந்நிதி முன்பாய் வாருங்கள் என்று சொன்ன வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகள் வர உதவி செய்யும். ஆலயத்திலே அமர்ந்து உம்முடைய மகிமையை காண வாஞ்சித்து ஆராய்ச்சி பண்ண கிருபை தாரும். உம்முடைய வாசஸ்தலம் எவ்வளவு இன்பமானது என்பதை உம்முடைய பிள்ளைகள் உணர்ந்து துதிக்க கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.